ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
தேவன் பார்க்கின்றார். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்ற பலர் எப்படி எந்த விதமான மன பாதிப்புகளையும் உணராமல் வழக்கமான தவறுகளை தேவ பயமில்லாமல் செய்கிறார்கள்? ஒரு பொது இடத்தில் ஒருவர் அமர்ந்திருந்தால் அங்கு போவோர் வருவோர் யாவரும் தாங்கள் அந்த நபரால் பார்க்கப்படுவதோம் என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆயினும் அந்த நபருக்காக அவர்கள் தங்கள் நடைமுறையில் பெரிய மாற்றங்கள் எதையும் செய்வதில்லை. ஏனென்றால் அவர் அவர்களுக்கு தெரியாதவர். ஆனால் அந்த நபருக்கு தெரிந்த ஒரு நபர் அந்த கூட்டத்தின் நடுவில் இருந்தால் அங்கே அவர் உட்கார்ந்திருக்கின்ற அந்த நபரால் தான் பார்க்கப்படுவதை குறித்து சிந்தித்து ஜாக்கிரதையாகவே நடந்து கொள்ளுவார். இதுதான் உண்மை. எந்த ஒரு மனிதனுக்கு தேவன் தனிப்பட்ட முறையில் அறியப்பட்டிருக்கின்றாரோ அந்த மனிதன் தன்னை தேவன் கவனிக்கின்றார் என்று அறிவதோடு அதற்கேற்ப பயத்துடன் சரியாக நடந்து கொள்ள எச்சரிக்கை கொள்ளுகின்றான். சக ஊழியர்கள் தன்னை கவனிக்கின்றனர் என்று அறிகின்ற ஒரு தொழிலாளி எப்படி நடந்து கொள்ளுவான்? தன்னுடைய சூப்பர்வைசர் தன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்று அறிகின்ற தொழிலாளி எப்படி நடந்து கொள்ளுவான்? தன்னை வேண்டுமென்றே உற்று கவனிக்கின்ற அந்த சூப்பர்வைசர் விஷயத்தில் அந்த தொழிலாளி அதிக எச்சரிக்கையாயிருப்பான். தேவனோடு தனிப்பட்ட முறையில் ஒரு உறவையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்துவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கர்த்தராகிய இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியை பெறுகின்றான். அதன் மூலமாக கர்த்தர் தன்னை பொதுவாக எல்லோரையும் பார்ப்பது போல பார்க்காமல் தனிப்பட்ட முறையில் குறிவைத்து கவனிக்கின்றார் என்று அறிகின்றான். எனவே உண்மையாக மனம் திரும்பிய எவரும் தாங்கள் சிந்தித்தாலும் செயல்பட்டாலும் மனநிலைகளை பிரதிபலித்தாலும் பேசினாலும் சுபாவங்களை வெளிப்படுத்தினாலும் தேவன் அவற்றை குறிவைத்து கவனிக்கின்றார் என்ற உணர்வுடன் எச்சரிக்கை அடைகின்றான். தாவீது அப்படிப்பட்ட அனுபவத்தை உடையவனாயிருந்தான். தன்னை தேவன் எல்லாரையும் போல அல்ல, தனிப்பட்ட முறையில் வேண்டுமென்றே கவனித்து பார்க்கின்றார் என்று அறிந்திருந்தான். எனவே தன்னுடைய அனைத்து விதமான அசைவுகளும் தேவனால் கண்காணிக்கப்படுகின்றது என்ற உணர்வினால் தேவ பயத்துடன் வாழ்ந்தான். அந்த அறிவைத்தான் சங்கீதம் 139 வெளிப்படுத்தினான். யோசேப்பிற்கு அப்படிப்பட்ட உணர்விருந்ததால் தான் இச்சையை தூண்டுதல் கண்களை மறைக்கும் தன்மை உடையதாய் இருந்த போதிலும் அவன் தேவன் என்னை உற்று கவனிக்கின்றார் என்ற உணர்வுடன் எச்சரிக்கை அடைந்து பாவத்தை தவிர்த்தான். சிந்தனைக்கு, தேவனுடைய பார்வையில் நன்றாக வாழ்கின்றவன் உலகத்தின் பார்வையில் மோசமாக தோன்றுவது கடினம். தேவனுடைய பார்வையில் நன்றாக வாழ்கின்றவன் உலகத்தின் பார்வையில் மோசமாக தோன்றுவது கடினம்.